சக்கந்தி டீம் கொஞ்சம் விளைவிக்கங்க, மாடு கௌரவங்க போறாங்க, மாடு கௌரவங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசுதை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி காகுளம் அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சாத்தையா கருமேனி அம்மன் பிச்சையம்மன் துணையோடு எட்டியக்குடி திரு சாத்தப்பா கோனார் அவரது திவான் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அச்சங்குடி காகுளம் அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ஆக்கவயல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
9 தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ஆக்கவயல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வானத்து வானவில்லை வடமாக உரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி காகுளம் அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக சாத்தையா கருமேனி அம்மன் பிச்சையம்மன் துணையோடு எட்டிய குடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மத்திய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அச்சங்குடி காகுளம் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா, ஒற்றை காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காயங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
துடிப்பான காலையா, ஒரு காலையா. அடுத்த மாடு வாடி வாசல் வச்சிருங்க. சந்தீவரன் குழு உள்ள வந்திருக்கப்ப.
சந்திரன் ஒரு வீரர்கள் தயாராகி வாரியாசலுக்கு வந்திருக்கனே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
5 நிலை மறவர் நாடு
நெற்குப்பை சுந்தரவரது பறவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் அச்சங்குடி காகுளம் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வெங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க ஜோர சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒரு கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வெற்றியா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியலிங்கள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியல் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்கம் மருந்து காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ஆக்கவயல் மண்ணுதா எங்க ஊரு,
அந்த அடைக்கல் ஆத்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் திருத்தேரு. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
அடுத்த மாட கொண்டாங்க. அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. சாத்தையா கருமேனி அம்மன் பிச்சையம்மன் துணையோடு எட்டிய குடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை. தயவு செய்து விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அறிவிச்ச உடனே வாடிவாசல்ல வந்துருங்க. சந்திவரன் கூட உள்ளர வந்துருங்க.
அண்ணே, இந்த மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு கொஞ்சம் பேரும் தந்துருங்கண்ணே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? ஏ வாழ ஒரு ஆளு.
அண்ணே ஒரு ஆள் அண்ணே,
சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா இந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
செந்தில் அங்க நிக்கிறக்குள்ள உட்கார சொல்லுங்க.
அப்படி உட்கார சொல்லுங்க நிக்கிறப்போ. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
அண்ணே அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. வீரர்கள் வாடிவாசலுக்குள்ள வந்துருங்க. அடுத்த சுற்று மாடு வாடிவாசல் வந்துருங்க. இப்ப சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்கள், 9 கல்லூரி மாணவர்கள, கருமை நிற நாயகனா,
துடிப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பறிக்க போவது ஒற்றை காளையா?
9 வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? உங்களது வரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு. அடுத்த மாடனே தயவு செய்து அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க வீரர்கள் வந்துட்டாங்க.
அண்ணே அந்த வாடிவாசல் வீரர் உள்ள விட்டுருங்கண்ணே.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காலையர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த
கை தட்டுங்க, உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எக்காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசாரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரினுடைய மாநில நிர்வாகி காளையார் கோவில் IOP Bala அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ஏ வாழ ஒரு ஆளு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை,
வீரர்கள் ஊக்கம் அருந்த
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே
வறுமையிலும் மாட்டான்
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ஆக்கவயல் மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வென ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அச்சங்குடி காகுளம் அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையா?
காளையர்களா?
ஒற்றை காலையா?
9 வீரர்களா?
சீட்டு அடியுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
உட்காருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் தயவு செய்து கீழே உட்காருங்க. கமிட்டி உட்கார வைங்க. உங்களை சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நெற்குப்பைக்கு பெருமை சேர்த்திடவா, அச்சங்குடி கா குலத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
தம்பி காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான
காலையும் சிறந்த காலை. சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க தயவு செய்து. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு, மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. வீரர்கள் சிறப்பு பரிசு வாங்கிட்டு போயிருங்க. சிறப்பு பரிசு கொடுத்துருங்க. அண்ணே அடுத்த மாடு கொண்டாங்க உள்ளரா, வீரர்கள் வந்துட்டாங்க.